தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி ஒன்று இரண்டு மூன்று திருச்சிற்றம்பலம். அதுல பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி எட்டுல திருக்கோளி. நாளைய போகாமே நஞ்சனியுங்கண்டனுக்கே ஆலய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரணாமம் கேளாய் நங்கிளை கிளங்கும் கேடுபடா திறமருளி கே கோலாய் நீக்கும் அவன் கோலியம் பெருமானே. வாழ்நாளை வீணாக்காமல் நீலகண்டனிடம் அன்பு செய்வோம். பேதை நெஞ்சமே, சிவனின் திருப்பெயரை செவி குளிர கேட்பாயாக. தலைமுறை வரும் அனைவருக்கும் உயர்ந்த நிலை தரும் பொருளாக இருந்து துன்பத்தை அகற்றும் அந்த பெருமான் கோளியில் உள்ளான். ஆடவர் தழகாமை அணிக்கேற்ப கொம்பார்த்த தோடவர் தொரு காதன் துணைமலர் நற்சேவடிக்கே பாடவர் திசை பயின்று பணிந்தெழுவார் தம்மனதில் கோடவரம் தீர்க்குமான் கோலியம் பெருமானே. பாம்பையும் நாமை ஓட்டையும் பன்றியின் கொம்பையும் கட்டியவன், பாம்பையே ஒரு செவியில் தோடு அணிந்தவன், அவன் திருவடியில் பக்தி பாடல்களை பாடி மனதில் உள்ள கோணலை நீக்கும் பரமன் கோளியில் வீற்றிருக்கிறான். நன்று நகு நான் மலரால் நல்லிருக்கும் மந்திரன் கொன்றன்றி வழிபாடு செயலுற்றவன் தன் ஓங்குயிர் மேல் கன்றி வரு காலனுயிர் கண்டவனுக்கு கன்றளித்தான் கொன்றை மலர் பொன் திகழும் கோலியம் பெருமானே. புத்தம் புது பூக்களை கொண்டு மந்திரங்களால் அர்ச்சனை செய்து ஒரு மனதோடு வழிபாடு செய்த மார்க்கண்டேயன் உயிரை காப்பாற்ற யமனின் உயிரை போக்கி காத்தவன் கொன்றை மலர் சூடி கோளில் இருக்கும் பெருமான் ஆவான். வந்த மணலால் லிங்கம் மன்னியின் கற்பாலாட்டும் சிந்தை செய்வோன் தன் கருமம் தீர்ந்து சிதைப்பான் வருமத் தந்தை தனை சாடுதலும் சண்டீன் என்றருளி கொந்தளவு மலர் கொடுத்தான் கோலியம் பெருமானே. வன்னி ஆற்றங்கரையில் மணலால் லிங்கத் திருமேனி செய்து பால் அபிஷேகம் செய்த பாலனின் செயலை போற்றாத தந்தையை சாடிய சண்டீசன் தனக்கு தான் அணிந்த மாலையை கொடுத்தருளியவன் கோழி பெருமான் ஆவான். வஞ்சனையுள்ள மனது ஐம்புலன்களின் வழியே செல்லாது. மெய்ப்பாடு கொண்ட நஞ்சை உண்ட பெருமானே கருதி வணங்க பார்த்தனுக்கு பாசுபதம் அஸ்திரம் தந்த கோழி பெருமானை வணங்குவோம்.
தாவியுடனிருந்து காணாத தற்பரனை ஆவி தனிலாடும் சொடுக்கி அங்கணன் என்றாதரிக்கும் நாவியல் சிறு நமி நந்தி அடிகளுக்கு நல்குமவன் கோவியலும் பூவெழு கோர் கோழியம் பெருமானே. எங்கும் நிறைந்த இறைவன் தன்னிடன் உள்ளான் என்பதை அறியாமல் உலகை தாவி அடைந்து நின்ற பெருமாளும் காண முடியாத ஐம்புலன்களை அடக்கி வணங்கிய நமி நந்தி அடிகளுக்கு பெருமையும் புகழும் தந்தவர் கோழிப் பெருமான் ஆவார். கல்நவிலும் ஆள்வரையான் கார்த்திகழும் மாடமீற்றான் சொல்நவிலும் ஆமறையான் தோத்திரம் செய்வான் உள்ளான் மில்நவிலும் செஞ்சடையான் வெண்பொடியான் அங்கையினில் கொல்ல கொன்னளவும் சூலத்தான் கோழியம் பெருமானே. கைலை மலையை உடையவன் நீலகண்டன் மறை ஓதும் நாவினன் தோத்திரங்களில் உள்ளவன் செஞ்சடை கொண்டவன் திருநீற்று மேனியன் கரத்தில் சூலத்தோடு kkolili யில் இருக்கின்றான். அந்தரத்தில் தேரூரும் அரக்கன் மலை அன்றெடுப்ப சுந்தரத்தான் திருவிரலால் ஊன்ற அவன் உடல் நெறிந்து மந்திரத்து மறைபாட வாலவனுக்கு கீந்தானும் கொந்தரத்து மதுச்சென்னி கோழியம் பெருமானே. ராவணன் கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட போது தன் காலில் உள்ள விரல் ஒன்றினாலே ஊன்றி அடக்கி அவன் சாம வேதத்தை ஓதக் கேட்டு மகிழ்ந்த இறைவன் அவனுக்கு மந்திர மாலை வணங்கினான். அவனே கோழி பெருமான் ஆவான். நாணமுடைய வேதியனும் நாரனும் நன் நன்ன ஒண்ணா தானு என யாழுடையான் தன்னடியார் கண்புடைமை பாணன் இசை பத்தியார் பாடலும் பரிந்தளித்தான் கோணலிளம் பிறைச்சென்னி கோழியம் பெருமானே. நான்முகனும் திருமாலும் அடைய முடியாதவன் என்னை ஆளுகின்றான். பாணர் யாழ்மீட்டு இசைப்பாட அருள் புரிபவன். அவன் சந்திரனை தலையில் சூடி kkolili யில் உள்ளான். தடுக்க வரும் சமணரோடு தர்க்க சாத்திரவர் சொல் இடுக்கண் வரும் மொழி கேளா தீசனை ஏத்துமீன்கள். நடுக்கமில்லா அமரலுகம் நன்னுளமாம் நன்னல் கழல் கொடுக்கிலா வரம் கொடுக்கும் கோழியம் பெருமானே. படுக்கையை ஆடையாக உடுத்தும் சமணர்களும் தர்க்கத்தில் வல்லவர்கள் கூறும் சொற்களை கேளாதீர்கள். அவை துன்பத்தை தரும். சிவனை வணங்கினால் அவன் வரம் தருவான். தேவர்களை மகிழ்ந்திருக்க செய்பவர் அவர்தான் kkolili யில் அமர்ந்திருப்பவர். நம்பனை நல்லடியார்கள் நாமுடைய என்றிருக்கும் கொம்புடையாள் பாகனேற்று கோலியம் பெருமானை வம்ப மருதன்காழி சம்பந்தன் வன்தமிழ் கொண்டிரும்பம் வல்லார்களை எய்துவார்கள் ஈசனை. அடியார்களின் அருள் செல்வத்தை உமையொரு பாகம் கொண்ட கோழி பெருமானின் குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த சம்பந்தம் உரைத்த இந்த திருப்பதிகத்தை பாடுபவர்கள் இன்பம் அனைத்தையும் பெற்று இறைவன் அருளால் சிறந்து விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.